ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பத்தக்குடிக்கு வந்தாச்சு. இன்றைக்கி டேட்டு பார்த்தீங்கன்னா செவன்த்து. ஸோ பிளாட்ஃபார்ம் ஒர்க்ஸும் ஃபுல் ஸ்விங்கில் போயிட்டுருக்கு. ஸோ ஸ்டேஷனில் இப்போ இந்த வால் கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கான மண்ணுங்களும் நிரப்பி அங்கே வேலை நடந்துகிட்ருக்கு. இது இந்த வா அடுத்த வாரத்துக்குள்ளே கம்ப்ளீட் ஆயிரும். ட்ராக் ஒர்க் அதை தாண்டி தான் நிற்கிது. போன வாட்டி என்ன அப்டேட்டோ அதே அப்டேட் தான். ஸோ இங்கே ஃபவுண்டேஷன் ஒர்க்ஸும் போயிட்டு இருக்குது. ஸோ அதுவும் இந்த இது ஃபவுண்டேஷன் முடிச்சுட்டாங்க. அடுத்தது அங்கே போயிட்டுருக்கு. ஸோ இதுவும் கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. அப்புறம் அந்த மேஸ்ட்டை ஃபில் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த இடத்துலையும் முடிச்சுட்டாங்க. ஸோ அது வரைக்கும் மேஸ்ட் வந்திருக்கு. இங்கேருந்து ஒர்க் நடந்துகிட்ருக்கு. நம்ம எப்படியே அடுத்த ஊருக்கு போய் பார்க்க போகிறோம். ஸோ செகண்டு phase two திருப்பி நம்ம அப்டேட் பண்ணுறோம். நான் ஒர்க்ஸு ஃபுல் ஸ்விங்கில் போயிட்டுருக்கனால வார வாரம் அப்டேட் பண்ணணும்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ இதான் railway station, Pathakudi railway station. So நம்ம லாரி வந்து இங்கே ஃபுல்லாக பிளாட்ஃபார்ம் ஃபுல்லாக மண் நிரப்புறாங்க. அந்த வேலைகள் நடந்துகிட்ருக்கு. வாங்க நம்ம அப்படியே அடுத்த ஊருக்கு போய் பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா சூரக்குடிக்கிட்டே வந்துட்டோம். நாங்கள் ஜல்லிக்கல் மேலே கொட்டி நாங்கள் ஃபுல்லாக நிரப்பிட்டாங்க. ஸ்லீப்பர்ஸ் அங்கே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இங்கேருந்து பத்தக்குடி பக்கத்தில் ரயில்வே ஸ்டேஷன் இதுக்கிட்டக்க ஜல்லிக்கல் கொட்டிட்டாங்க. ஸோ அங்கேருந்து ஸ்லீப்பர்ஸ் வச்சு வந்துட்டு இருக்காங்க. ஸோ முன்னாடி எல்லாமே கொட்டாமல் இருந்தது, ஃபுல்லாக கொட்டி முடிச்சிட்டாங்க. ஸோ இதுதான் ஃபேக்ட்ரி. நம்ம போனாலே நான் காமிச்சிருப்பேன். இந்த ஃபேக்ட்ரி வந்து சும்மா மேலே கொட்டி வச்சிருந்த கல்லை நிரப்பிட்டாங்க. ஸோ இங்கே தான் மண்ணு கொட்டி எல்லாம் போயிட்டுருக்கு. ஸோ ஒர்க்ஸு பொறுத்த வரைக்கும் டெய்லி அப்டேட் நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ அதனால் நம்ம திருப்பி வந்திருக்கோம். முன்னாடி கொட்டி வந்துட்டு இப்போ நிரப்பிட்டாங்க. அடுத்து ஸ்லீப்பர் வச்சுருவாங்க. ஸோ இப்படியே போனால் உங்களுக்கு பத் பத்தக்குடி பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா திருநள்ளாறு வந்தாச்சு. ஸோ இங்கே பாருங்கள், இந்த இடத்துல இன்னும் அப்புறம் அங்கே நம்ம வேலை நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ ஃபுல்லாக ட்ராக்குக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. கீழே இரு புஷ் மாதிரி வச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் ட்ராக் அடுத்த வாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ட்ராக்கு செட் பண்ணிடுவாங்க. ஸோ அதுதான் திருநள்ளாறு ரயில்வே ஸ்டேஷனு. அந்த ஸ்டேஷன் முன்னாடி வரைக்கும் ட்ராக் ஒர்க் முடிச்சிருக்காங்க. இப்போ மீதி இருக்கிற ட்ராக் ஒர்க்கை ஆரம்பிக்க போகிறாங்க. அதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ பாருங்கள், இதே ஃபுல்லாக அவங்க வரைக்கும் ட்ராக் ஃபிக்ஸ் பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்காங்க. ஸோ அடுத்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா ட்ராக் இந்த இடத்துல ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடும். நம்ம லைவாக அப்டேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இங்கே ட்ராக் ஒர்க் ஃபுல்லாக இங்கேருந்து அப் டு சூரக்குடி வரைக்கும் முடிச்சுட்டாங்க ட்ராக் ஒர்க்கு. ஸோ பாருங்கள். ஸோ இந்த இடத்துல இப்போ வேலை நடந்துகிட்ருக்கு. ஸோ பாருங்கள், ஒரே ஆள் சிங்கிள் இதாக வச்சு இது டைட் பண்ணிகிட்டே வராங்க. இப்போ எதுக்குன்னா துரு ரயில் கொண்டு வரதுக்கான பிளானிங்கு. ஸோ பாருங்கள், அவங்களே தூக்கி வைக்கிறாங்க. ஸோ இப்படியே போனால் உங்களுக்கு சூரக்குடி. ஸோ அதுதான் திருநள்ளாறு ரயில்வே ஸ்டேஷனு. ஸோ அந்த இடத்துல ஒர்க்ஸ் போயிட்டுருக்கு. வாங்க பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ரோட்டுக்கும் ஸ்டேஷனுக்கு உள்ள தூரத்தை பாருங்கள், அவ்வளோ பெருசு. அவ்வளோ வரைக்கும் மண்ணை ஏற்றி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுதான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு லைனு, லூப் லைனு, இது மெயின் லைனு. ஸோ இங்கே வந்து ஃபுல்லாக ஒர்க்கு எல்லாமே முடிச்சுட்டாங்க. ஸோ இங்கேருந்துனா ட்ராக் பிரிஞ்சு ஃபஸ்ட் லைனுக்குள்ளே வரப்போகுது. அது வேலைகள் பாக்கி இருக்குது. இப்போ இங்கே மெயின் லைன் ஃபுல்லாக முடிச்சுட்டாங்க. அப் டு சூரக்குடி வரைக்கும் நான் வேலை நடந்துகிட்ருக்கு, அந்த ரயில்வே கேட் வரைக்கும். ஸோ அதுதான் திருநள்ளாறு ரயில்வே ஸ்டேஷனு. ஸோ அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட ninety five percentage work complete ஆகிடுச்சு. ஸோ இப்போ துரு ரயில் வரத்துக்காக வேலைகள் மும்முரமாக நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த மாதத்துக்குள்ளேயே எல்லா ஒர்க்கும் முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக இங்கே ட்ரெயின் சர்வீஸு சிஆர்எஸ் வந்து அநேகமாக மார்ச் மாதம் இருக்கும். இதுக்கப்புறம் பேசஞ்சர் சர்வீஸ் எப்போ ஆரம்பிக்காமல் எல்லாமே உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணிகிட்டே வரேன். இப்போ பிளாட்ஃபார்மில் மண் நிரப்பும் வேலை நடந்துகிட்ருக்கு அந்த சைடில். ஸோ இங்கேருந்து மண் நிரப்பிகிட்டு இருக்காங்க. ஸோ ட்ராக் ஒர்க் இப்போ நடந்துகிட்ருக்கு. எல்லா ஒர்க்குமே ஆல்மோஸ்ட் நடந்துகிட்ருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருமூலராய்ப்பட்டினம் கோல் பிளான்ட் இருக்குது பார்த்தீங்களா, காரைக்கால் போர்ட், அங்கே தான் இருக்கும். ஸோ அங்கே தான் இப்போ ஒர்க்கு. இந்த இதுதான் வந்து டுவர்ட்ஸ் நேராக வந்து உங்களுக்கு அங்கே ஜாயின் பண்ணுற மாதிரி டுவர்ட்ஸ் காரைக்கால் போகிற மாதிரி. இப்போ வந்து எப்படின்னா உங்களுக்கு இப்படி நேராக போய் ஜாயிண்ட் ஆகுது, நாகூர் போய் போகுது. ஸோ அதுக்கான வேலைகள்லாம் நடந்துகிட்ருக்கு. இங்கே பாருங்கள், ட்ராக் ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. ஏன்னா ஃபேக்ட்ரி உள்ளே போகிறது. அங்கேருந்து வண்டி வ வர வண்டி அப்படியே நேராக டுவர்ட்ஸ் அந்த பிரிட்ஜு கிட்டக்க ஜாயிண்ட் ஆகும். ஸோ அதான் உள்ள ஃபேக்ட்ரி போகிறது. அங்கே எல்லாமே ஒர்க் முடிச்சுட்டாங்க, ஒன்றுமே பெரிய வேலை இல்லை. ஸோ ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கும் உங்களுக்கு.
ஸோ நாகூர் தஞ்சாவூர் வண்டி போகுது பாருங்கள். ஸோ ஒர்க்கு எல்லாமே செம ஸ்பீடாக தான் போயிட்டுருக்கு. இதை அப்டேட் பண்ணுறதுக்காக தான் வண்டியில் வந்தோம். அப்படியே அப்படியே நேராக வேளாங்கண்ணி வரைக்கும் போகிறோன்னு ஐடியா. ஸோ இது இந்த வாட்டி எல்லாமே உங்களுக்கு சைமல்டேனியஸாக ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. ஸோ அது இதுதான் ஃபேக்ட்ரி உள்ளே போகிற இடம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை சரி பேரளம் வந்தாச்சு. பட்டுக்கோட்டை இங்கே பேசிக்கிட்டு இருந்தனால பேரளம் வாயில் வந்துடுச்சு. பேரளத்தில் இப்போ வெல்டிங் இது நடந்துகிட்ருக்கு. ஸோ எல்லாமே இறுதி கட்ட பயன் இறுதி கட்ட வேலைகள் நடந்துகிட்ருக்கு. அந்த சைடில் வெல்டிங் வேலையெல்லாம் நடந்துகிட்ருக்கு. ட்ராக்கோட வெல்டிங் வேலை தான் நடந்துகிட்ருக்கு. ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு செகண்டு இந்த வேலைகள் மட்டும் பாக்கி இருக்குது. இந்த வேலைகள் மட்டும் பாக்கி இருக்குது. அது வந்து எண்ணெய் ஒர்க்ஸ்ன்னு சொல்லுவாங்க அது. ஸோ இங்கே பாருங்கள், அங்கேருந்துதான் லைன் டிவைட் திரி பிரியுது. இங்கேருந்துதான் லைன் பிரியுது. பிரிஞ்சு அப்படியே நேராக உங்களுக்கு காரைக்கால் போகுது. ஸோ இதனால் எந்த பாதிப்பும் இருக்காது. இப்போதைக்கு டெம்பரவரியாக ஃபஸ்ட்டு லைன் மூலியமாக கொடுத்துருக்காங்க. அது ஏன்னா இப்போ குட்ஸு போக போகுது. குட்ஸ் மீன்ஸ் கல், ஜல்லிக்கல் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இந்த வழியாக விட போகிறாங்க. இதை எடுத்துருவாங்க, பஃபர் எண்டை எடுத்துருவாங்க. ஸோ இது வழியாக தான் போக போகிறாங்க. டெம்பரவரியாக போட்டிருக்காங்க. ஸோ இதுதான் முக்கியமான விஷயமே இங்கே தான். ஸோ இந்த இந்த இது எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ அங்கே சைடில் வேலை ட்ராக் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. ஸோ எல்லாமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே கம்ப்ளீட் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. இப்போ நான் ஓவராலாக நான் சொல்லிடுறேன். பேரளத்துலேருந்து பத்த பத்தக்கு பத்தக்குடி ஸ்டேஷன் பிஃபோர் வரைக்கும் முடிச்சிட்டாங்க. பத்தக்குடியிலேருந்து சூரக்குடி வரைக்கும் ஜல்லிக்கல் கொட்டி ஸ்லீப்பர்ஸ் வேலைகள் நடந்துகிட்ருக்கு. அது வர வாரத்தில் கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. சூரக்குடியிலேருந்து திருக்கடையூர் வரைக்கும் ட்ராக் ஒர்க்கு முடிச்சிட்டாங்க. இதுதான் நாங்கள் எதிர்பார்த்தது. திருக்கடையூர் சாரி திருநள்ளார் திருநள்ளாறுலேருந்து காரைக்கால் வரைக்கும் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ ஓவரால் பார்த்தீங்கன்னா நைன்டி எயிட் பெர்சன்டேஜ் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஒரு ரெண்டு பெர்சன்டேஜ் மட்டும் தான் பேலன்ஸ் இருக்குது. அது என்னென்னா பத்த பத்துக்குடி ரயில்வே ஸ்டேஷன் மட்டும். அந்த ஸ்டேஷன் ஒர்க்கு இப்போ தான் முடிகிற ஸ்டேஜில் இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி பிஃபோராக முடிச்சிருவாங்க. அது எப்படின்னா அம்பகரத்தூர் மாதிரி தான் இது. இந்த மாதம் எண்டுக்குள்ளே அது கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. ஸோ ஓவராலாக பேரளம் காரைக்கால் முடிய போகிற தருவாயில் வந்து விட்டது. திருப்பி நாங்கள் அடுத்த வாரம் போய் அப்டேட் பண்ணுவோம். இப்போது என்னென்னா நாங்கள் போயிட்டு வந்தது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திருமலராயப்பட்டினம் போனோம், காரைக்கால் போர்ட்டுக்கு. ஸோ அந்த வேலைகளும் இறுதிக்கட்ட வேலைகள் நடந்துகிட்ருக்கு. ஸோ ஓவராலாக எல்லாமே கம்ப்ளீட் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. மார்ச் மாதம் ட்ரெயின் ஓடுறது உறுதி. இதிலலாம் சில பேர் ஒரு வருஷங்கிறாங்க. நான் பிட்டு பிட்டாக போடுறத பார்த்துக்கிட்டு அவங்க அதெல்லாம் கம்ப எல்லாமே மனசுக்குள்ளேயே கால்குலேட் பண்ணிக்கிறாங்க. நான் ஏன் என்னால் தொடர்ந்து வீடியோஸ் போட வீடியோஸ் போடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்டேட்ஸ் என்னால் சரியாக பண்ண முடியாமல் போச்சு. இனி கொஞ்சம் அப்டேட்ஸ் கரெக்டாக இருக்கும். அதை கால்குலேட் பண்ணிலாம் அவங்க சொல்கிறாங்க. நான் ஓவராலாக சொல்லிடுறேன், நைன்ட்டி எயிட் பர்சன்டேஜ் ஒர்க்ஸ் முடிச்சிட்டாங்க. ஸோ இதெல்லாம் நியூ லைன்னு பார்த்துக்கோங்க.
அப்பா, இப்போ தான் நாங்கள் முடித்தோம். மணி கரெக்டாக சாயங்காலம் மணி ஆறாயிடுச்சு. காலையில் பதினோரு மணிக்கு கிளம்பணும். பத்தரை மணிக்கு கிளம்பி நாங்கள் அப்படியே வேளாங்கண்ணி வரைக்கும் போயிட்டு எல்லாத்தையும் ஓவராலாக நாங்கள் கலெக்ட் பண்ணி வந்துட்டோம். ஸோ முடிகிற ஸ்டேஜுக்கு வந்தோன்னா சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக பார்ப்போம் எப்போ பேசஞ்சர் ட்ரெயின் சொல்கிறாங்கன்னு என்னால் சொல்ல முடியாது. ஆனால் மார்ச் மாதம் லோக்கல் ரயில் கண்டக்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் குட்ஸ் ஆப்ரேட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா தான் விஷயம். இன்னும் வேலைகள் ஸ்டேஷன் வேலைகள்லாம் நடந்துட்டு தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு. அது எந்த குறையும் நம்மக்கிட்ட சொல்லலை, எந்த குறையும் இல்லை. அப்பா, அதனால் எல்லாமே ஓவராலாக தான் போயிட்டுருக்கு. ஸோ இது பார்த்திங்கன்னா இப்போ ஸ்டே இப்போ பார்த்திங்கன்னா ஸ்டேஷனில் நடைமேடையில் மண் கொட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த மண்ணை சமநிலைப்படுத்தி அதுக்கப்புறம் அதுக்கு மேலே உங்களுக்கு சிமெண்ட்டு கல் வைப்பாங்க. அப்படியே வச்சு ஒவ்வொரு வேலையாக தொடங்கும். ஸோ அதை அடுத்த வாரம் நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ இதோட நம்ம காணொலியை நிப்பாட்டிக்கிறோம். ஆக்சுவலாக எங்கள் டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா எயித்து பிப்ரவரி. மீண்டும் உங்களை அடுத்த வாரம் சந்திக்கிறேன். ஸோ இதுதான் காரைக்கால் போகிற நியூ லைன். இது திருவாரூர் போகிற லைன். இந்த திருவாரூர் போகிற லைனோட டிஃபிகல்ட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஸ்பெஷல் ட்ரெயின் கேட்டிங்கன்னா உங்களால் பண்ண முடியாது. அது திருவாரூர் வந்து லோக்கல் ரிவர்சல் பண்ணணும். ஸோ இப்படி காரைக்கால் போகும்போது லோக்கல் ரிவர்சல் தேவையில்லை. இங்கேருந்து உங்களுக்கு இருபத்தி ரெண்டு கிலோமீட்ரு, இப்படி போனால் எண்பது கிலோமீட்ரு. ஸோ இதில் நீங்கள் எது போகிறீங்க நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. நான் உங்களை அடுத்த காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருமூலராய்ப்பட்டினம் கோல் பிளான்ட் இருக்குது பார்த்தீங்களா, காரைக்கால் போர்ட், அங்கே தான் இருக்கும். ஸோ அங்கே தான் இப்போ ஒர்க்கு. இந்த இதுதான் வந்து டுவர்ட்ஸ் நேராக வந்து உங்களுக்கு அங்கே ஜாயின் பண்ணுற மாதிரி டுவர்ட்ஸ் காரைக்கால் போகிற மாதிரி. இப்போ வந்து எப்படின்னா உங்களுக்கு இப்படி நேராக போய் ஜாயிண்ட் ஆகுது, நாகூர் போய் போகுது. ஸோ அதுக்கான வேலைகள்லாம் நடந்துகிட்ருக்கு. இங்கே பாருங்கள், ட்ராக் ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. ஏன்னா ஃபேக்ட்ரி உள்ளே போகிறது. அங்கேருந்து வண்டி வ வர வண்டி அப்படியே நேராக டுவர்ட்ஸ் அந்த பிரிட்ஜு கிட்டக்க ஜாயிண்ட் ஆகும். ஸோ அதான் உள்ள ஃபேக்ட்ரி போகிறது. அங்கே எல்லாமே ஒர்க் முடிச்சுட்டாங்க, ஒன்றுமே பெரிய வேலை இல்லை. ஸோ ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ நாகூர் தஞ்சாவூர் வண்டி போகுது பாருங்கள். ஸோ ஒர்க்கு எல்லாமே செம ஸ்பீடாக தான் போயிட்டுருக்கு. இதை அப்டேட் பண்ணுறதுக்காக தான் வண்டியில் வந்தோம். அப்போ அப்படியே நேராக வேளாங்கண்ணி வரைக்கும் போகிறோன்னு ஐடியா. ஸோ இதில் இந்த வாட்டி எல்லாமே உங்களுக்கு சைமல்டேனியஸாக ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. ஸோ அது இதுதான் ஃபேக்ட்ரி உள்ளே போகிற இடம்.